Sir அண்ணாவும் உலகநாயகன் கமல்ஹாசனும் பேசிக்கிறாங்க. அண்ணா அவர் நல்ல டெக்னீஷியன்னு, இளையராஜாவுடைய ரூம்மேட்டு, விவரம் தெரிஞ்சவர், புதுசாக சிந்திக்கிறாரு, அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேணும்ல, கொடுக்கணும்ல. ஏன்னா அவர் நல்ல கலைஞராக, நல்ல பெரிய டெக்னீஷியனாக வருவாருன்னு, something is better than nothing அப்படின்னு சொல்லலாம்ல அப்படின்னோடனே சார் அண்ணா எந்திரிச்சு nothing is better than nonsense அப்படின்ட்டு போயிட்டார். இது எதுக்கு எப்போ வந்து நடந்ததுன்னு சொன்னால், 16 வயதினிலே அந்த படத்துக்காக ராஜ்கண்ணு, எஸ்ஏ ராஜ்கண்ணு அவர் தான் தயாரிப்பாளர். அவங்க அப்பா மகன் படம் எடுக்க போயிட்டானேங்கிறது ஒரே கவலை. அந்த காலத்தில் துக்க வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா துண்டை வாயில் வச்சுக்கிட்டு அழுவாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா ராஜ்கண்ணுடைய அப்பா துண்டை வாயில் வச்சுக்கிட்டு, ஐயோ என் மகன் பெரிய பணத்தோடு போய் சினிமா எடுக்க போயிட்டானே, எல்லாரும் ஜெயிக்கிற மாதிரி அவன் ஜெயிக்க முடியுமா, ஜெயித்தவரே வந்து மாரியும் தேவர் ஒருத்தர் தானே ஜெயித்தார், இந்த ஊர்லேருந்து போய் தேவர் ஒருத்தர் தானே ஜெயித்தார், மற்றவங்களாம் சீரழிஞ்சு போயிட்டானே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கார். அந்த வருத்தத்தை எல்லாம் மீறித்தான் எஸ் ஏ ராஜகண்ணு வந்து படம் எடுக்க வர்றாரு. பாரதி ராஜா சொன்ன கதை பிடிச்சிருச்சு. அம்மன் கிரியேஷன்ஸின் 16 வயதினிலே அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி ராஜகண்ணு பாரதி ராஜாட்ட காட்டுறாரு. என்ன சார் ஒரே கவித்துவமாக இருக்கே, ஒரு பாமரத்தன்மையோடு இல்லையே, சாதாரண மனுஷனை கவர வேணாமா அப்படின்னாரு. இல்லையா, நீ சொன்ன கதைக்கு இது சரியான பொருத்தம், அதனால் 16 வயதுலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாயிருச்சு. ஹீரோவை தேடுறாங்க. பாரதி ராஜாவும் ராஜ்கண்ணுவும் கமல்ஹாசனை தேடி வர்றாங்க. அங்கே தான் அண்ணாவை, சார் அண்ணாவை சந்திக்கிறாங்க. அந்த சார் அண்ணாவை சந்தித்து பேசிட்டு போன பிறகு தான் அப்போ அவர் என்ன பாரதி ராஜா சொன்னார், நான் கமல்ஹாசன்கிட்ட ஏற்கனவே இந்த கதையை சொல்லிட்டேன் அப்படின்னு சாரு அண்ணாட்ட சொல்ல. சார் அண்ணாவுக்கு இந்த 16 வயதில் பிடிக்கலை, அதனால தான் அந்த வாக்குவாதம். அப்போ தான் இது சொல்கிறாரு, கமல் வந்து புதுமையாக எடுக்கிறவர், something better than is nothing அப்படிங்கிற இதை அப்போ தான் சொல்கிறாரு. அதுக்கு தான் அவர் கோவப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அந்த படம் வெள்ளி விழா கொண்டாடிச்சு. அப்போ சம்பளம் கமல் சாருக்கு எவ்வளோ தெரியுங்களா? 2000.
இப்போ என்னமோ 200 கோடி 300 கோடியிலே 400 கோடியிலலாம் சம்பளம் வாங்குறான்னு பேசுகிறாங்கல்ல. அந்த காலத்தில் கமல்ஹாசன் கேட்டது 3000 ரூபா. 3000 ரூபா கேட்டாங்க. ராஜகண்ணு அவ்வளோ தூரம் இல்லை, கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அவர் என்ன பேரம் பேசுகிறாருன்னா, 2000 ரூபா கொடுக்குறேன் சம்பளம் அப்படிங்கிறாரு. கமல் சார் அது ஒத்துக்கலை. அப்போ நம்ம ரஜினி சார் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு கூட ஒரு 500 ரூபா சேர்த்து கொடுங்க, 2500 ரூபா சேர்த்து கொடுங்க, நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னு நின்னார். பாருங்கள், காலம் மாறுதல் ஒரு எவ்வளோ தூரம் மனிதர்களை எவ்வளோ உயரத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ சம்பளம் வாங்குறதுல ரஜினி உயர்ந்தவரா விஜய் உயர்ந்தவரான்னு ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு தான் அதை சொன்னேன். ஆனால் அந்த 16 வயதினிலே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் நிறைய வரிசையாக படங்கள்லாம் கமல்ஹாசனை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. கமலுடைய வந்து ரொம்ப யதார்த்தமான நடிப்பு, யதார்த்த நடிப்பை தான் அவர் விரும்பினார். அப்போ தான் என்ன பண்ணார், கமல்ஹாசனை கூப்பிட்டு சிவாஜி சார், என்னடா நீ மீசையெல்லாம் என்னென்னமோ மாதிரி வச்சுக்கிட்டு தாடி அடியெல்லாம் ஒன்று வச்சுக்கிட்டு என்னென்னமோ அசிங்கமெல்லாம் நடிக்கிற, ஒரு நடிகனுக்கு மேக்கப் ரொம்ப முக்கியம், மேக்கப்பில் கவனம் செலுத்தணும். என்னைய பார், நான் நடிப்பில் காட்டுறேன், வெரைட்டி காட்டுறேன், ஆனால் மேக்கப்பில் எவ்வளோ கவனமாக இருக்கேன் அதை நீ கவனப்படுத்தணும், அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு நம்ம கமல் சாருக்கு. கமல் சார் அப்போ அதை சொன்னதை அந்த சமயத்தில் சொன்னதை அவர் ஏற்றுக்கிறல. அவர் மாதிரி அந்த தாடி மீசை அந்த மாதிரி ஒரு இயல்பான வாழ்க்கையிலேயே அப்படி போய்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் தான் அது வந்து ரொம்ப கை கொடுக்காது, அது மற்ற நடிகர்களோட போட்டி போடுற அளவுக்கு அது இல்லை, ஆகவே நம்மளும் அந்த ஜனங்களோட ஜனங்களாக சேர்ந்து நம்மளும் ட்ராவல் பண்ணணுங்கிற எண்ணம் அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் மேக்கப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அவர் மேக்கப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்த பிறகு தான் அவருடைய மீசையை மாதிரி பல பேர் நிறைய பேர் வச்சுக்கிற ஆரம்பித்தாங்க. அவர் ஒரு மீசை அழகாக வச்சுக்கிடுவார், கமல் மீசைன்னு அதுக்கு பேர், அது மாதிரி வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இன்னொரு சொந்த அந்த சுவாதி முத்தியம்னு ஒரு படம். அந்த சுவாதி முத்தியத்தில் நம்ம பெரிய டைரக்டர் வந்து கே விஸ்வநாத். படம் சுவாதி முத்தியம் தெலுங்கில் எடுத்தாங்க. தெலுங்கில் இப்போ தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அங்கே தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி படத்தை பார்க்குறாரு.
படத்தை பார்த்துட்டு அவருக்கு 2 நாள் தூக்கமே இல்லை. விஸ்வநாத் கேட்குறாரு, என்ன சிரஞ்சீவிக்காரு என்ன தூக்கம் இல்லைன்னு சொல்கிறீங்களாமே, என்ன கஷ்டம், மன கஷ்டம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. சார், சுவாதி முத்தியம் பார்த்தேன், அந்த கமல் மாதிரி என்னால் நடிக்க முடியலையே, அந்த மாதிரி நம்ம நடிக்க மாட்டோமா? எனக்கு ரொம்ப அதை பார்த்ததுலேருந்து எனக்கு தூக்கம் வரல சார், இவ்வளோ பெரிய நடிப்பு, இவ்வளோ பெரிய ஆக்டர் இருக்காங்களா அப்படின்னு. இதை சிரஞ்சீவியே கமல்ஹாசன்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. உங்கள் நடிப்பை பார்த்து எனக்கு 2 நாள் தூக்கம் வரல, பல நாள் கஷ்டப்பட்டேன், எனக்கு நடிப்புலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கிடந்தேன், அந்த அளவுக்கு சுவாதி முத்தியம் என்னை பாதிச்சிருச்சு அப்படின்னு கமல்ஹாசன்ட்டே சொல்கிறாரு சிரஞ்சீவி. அந்த மாதிரி நடிப்பில் வந்து தனக்கென ஒரு சிம்மாசனத்தை போட்டுக்கொண்டவர் உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னைக்கு வரைக்கும் அந்த சிம்மாசனத்தை விட்டு இறங்கலை. தோல்வி படங்கள் கொடுத்துட்டாரு, அதனால் அவர் சினிமா விட்டு போகணும் இப்படி எவன் வேணாலும் பேசிட்டு போகிறான், பேசிட்டு போகட்டும். ஆனால் அந்த இருக்கையில் அமரக்கூடிய தகுதி இங்கே எவருக்குமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் அவருடைய வேஷத்தில் அவருடைய பாணியில் அந்த ஸ்டைலில் அவர் போக முடியுமே தவிர அவர்னால் ஒரு ஒரு தன்னை உருக்கி கொண்டு நடிக்க முடியாது. குணா மாதிரி நடிக்க முடியுமா? ஏக் துஜே கேலிய மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியுமா? ஏன் இப்போ நம்ம மகாநதி இருக்குது, அந்த மாதிரி நடிக்க முடியுமா? ஏன் வித்தியாசமான கேரக்டர்கள் இதெல்லாம், அந்த மாதிரி இதில் நடிக்க முடியுமா? இப்போ குணாவில் வந்து இப்போ முதல்ல ஒரு பெரிய மலையாள டைரக்டர் தான் நடிக்கிறதா இருந்தது, அவர் தான் போட்டிருந்தாங்க. 2 நாள் ஷூட்டிங் வந்தார். ஷூட்டிங் வந்து கட் ரைட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அந்த கேரக்டருக்கு இவர்னால் போதிய அளவு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லாமல் கொள்ளாமல் நான் வேணாங்க, நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். கமல் சாரை கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகி போயிட்டார். அதுக்கப்புறம் தான் நம்ம சந்தான பாரதியை கூப்பிட்டு அந்த இதை டைரக்ட் பண்ண சொன்னார். முதல்ல இந்த கதையில் குணாவை வந்து ஒரு பெரிய தெய்வீக பக்திமானாக காட்டணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தாங்க. பாலகுமாரன்னா அதுக்கு கதை வசனம், கதை இந்த இதெல்லாம் அவரும் இருந்தார், அப்போ அந்த வசனம்லாம் எழுதிட்டு இருந்தார். ஆனால் கமல் என்ன சொல்லிட்டாருன்னா, பெரிய தெய்வ பக்தன்லாம் அந்த மாதிரிலாம் நடிக்க முடியாது, ஒரு செமிக்ராக், அரை லூசு, கடவுள் மேலே பக்தி இருக்குது, காதல் மேலே பக்தி இருக்குது, அபிராமி மேலே பக்தி இருக்குது, அதனால அபிராமி அபிராமி அபிராமின்ட்டே இருப்பான், அவன் ஒரு மெண்டல் அப்படின்னு அந்த கேரக்டரை சொல்லி மாற்றி கமல்ஹாசன் அந்த இதை மாற்றி சொன்ன பிறகு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வசனம் எழுதுனாங்க. படம் இதாச்சு. படம் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு ஹிட் அடிக்கலைன்னாலும் சூப்பர் படங்கிறது இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுது அந்த படம்.
இன்றைக்கி வசூல் சக்கரவர்த்தி அப்படி இப்படின்லாம் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. இப்போ கண்ணப்பா அதில் எல்லாம் எவ்வளோ பெரிய மாநில நடிகர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. கேரளா நடிகர்கள், தமிழ்நாட்டு நடிகர்கள், ஆந்திரா நடிகர்கள், இப்படி நிறையா நடிகர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. 200 கோடி ரூபா பட்ஜெட்டு. ஆனால் அந்த படம் வசூல் எவ்வளவு? ஒற்றை இலக்கத்தில் தான் வந்திருக்கு. அதாவது செலவு 200 கோடி, 25.9 கோடி தான் வசூலாகிருக்கு. இப்போ எவ்வளோ நஷ்டம் அந்த படத்துக்கு பாருங்கள். எல்லாரும் சொன்னாங்க அது ஓஹோ ஆகோ அப்படி ஓடும்னு. அதே மாதிரி இன்னொரு படம் குபேரா. அந்த குபேரா வந்து ஆந்திராவில் படுஜோக்கா ஓடிச்சு, படுவேகமாக போச்சு. தமிழ்நாட்டில் அவ்வளோ தூரம் ஓடலை. தனுஷுக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோதான ஆதரவு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தனுஷுடைய படங்கள் எவ்வளவோ ஹிட் அடிச்சிருக்கு, நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ஆனால் அவர் இன்னும் 100 கோடியை தொடலைங்கிறது தான் வருத்தம். இன்னும் அவர் 100 கோடி இப்போ பட்ஜெட்டு அவர் தாண்டலையே கலெக்ஷனில். எல்லாம் 98 96 இப்படி இந்த லெவலில் தானே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நடிப்புக்கு முக்கியம். இன்றைக்கி குபேரா படம் போகாததுக்கு காரணம் அதில் தனுஷ் மட்டுமே நடிச்சிருந்து மற்ற வேற ஒரு தமிழ்நாட்டு நடிகர்கள் அதில் வேகமாக நடிச்சிருந்து இது பண்ணியிருந்தால் அது ஓரளவுக்கு அங்கே இதாக போயிருக்கும். ஆனால் இங்கே நாகார்ஜுனான்னு ஒரு நடிகர், ஆந்திர நடிகரை கொண்டாந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு பல பேருக்கு நாகார்ஜுனாவுடைய நடிப்பு பிடிக்கலை. அதனால் அவர் அந்த படம் இங்கே தமிழ்நாட்டில் ஓடலை. இப்போ தெலுங்கில் கூலி படத்தை நாகார்ஜுனா தான் வாங்கியிருக்காரு 40 கோடிக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம விசாரித்த போது அந்த மாதிரி தெரியலை, கூட்டம் சேர்ந்து தான் வாங்கியிருக்காங்க. 42 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க கூலி படத்தை. இந்த மாதிரி நெளிவு சுழிவுமாக போய்கிட்டு இருக்கு தமிழ் சினிமா. ஒரு 2 நாள் பேசாமல் இருந்துட்டதுக்கு காரணம் என்னுடைய கண் வலி தான். இப்போ வலது கண் சரியாயிருச்சு, இடது கண்ணில் மட்டும் அந்த கட்டி சிறுசாக இருக்குது. அதுவும் சீக்கிரமே குணமாயிரும். மறுபடியும் வழக்கம் போல் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.